Hi friends, welcome to Selvi home kitchen. thaipoosam த்துக்கு முருகனுக்கு ரொம்ப பிடித்த thenumthinaimaavum எப்படி செய்யலான்னு சொல்கிறேன். அதுக்கு ரெண்டு கப்பு தினை மாவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், தினை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதில் ஒரு தூசியும் இல்லை. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இது வாஷ் பண்ணும்போது தெரியும் கலர் மாறும். அதெல்லாம் டஸ்ட்டு தான், அதை அப்படியே எடுத்துருங்கங்க. ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணுங்கங்க. நல்லா கை வச்சு இப்படி இப்படி தேய்ச்சி தேய்ச்சி வாஷ் பண்ணுங்க. அப்போ தான் இப்படி கழுவும் போது அதில் இருக்க டஸ்ட்டெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்கங்க. இங்கே பாருங்கள், ஒரு மணி நேரம் ஊற வச்சாச்சு. ஊறினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் ஒரு துணியில் நல்லா காய போடுங்க. அது ஒரு மணி நேரம் ஆகணும். ஒரு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் நல்லா காஞ்சிரும். இந்த மாதிரி காட்டன் துணியில் போடும்போது நல்லா காஞ்சிருங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்படி thenumthinaimaavum செய்யலாம் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் திணையை போட்டு வருங்கங்க. இங்கே பாருங்கள், திணையை போட்டாச்சு. இப்படி வறுக்கும் போது அடுப்பு எப்பயுமே சிம்மில் தான் இருக்கணும். ஒரு மூணு நிமிஷம் சிம்மில் வச்சு வறுத்திங்கன்னா ஒரு மாதிரி பொறி பொறியாக சவுண்டு வருங்க. அதுதான் கரெக்டு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வறுத்தாச்சு. இந்த மாதிரி பொறி பொறியாக வந்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் திணையை இந்த மாதிரி போடுங்கங்க. போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வாங்குங்க. அதோட ரெண்டு ஏலக்காய் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வாங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் அதே கடாயில் கொஞ்சமாக நெய் போட்டுக்கோங்க. அதில் நாலு முந்திரி, நாலு திராட்சை இதை போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், பலூன் மாதிரி வரும் அந்த திராட்சை. அதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்ச தினை மாவை அப்படியே லைட்டாக போட்டுக்கோங்கங்க. இப்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ஆஃப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேனை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கங்க. இங்கே பாருங்கள், முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச பிரசாதங்க. இங்கே பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. தேன் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பிசைஞ்சாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் உருண்டை உருட்டுன்னா கூட உருட்டலாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை உருட்டும் போது உருட்டணும். அதுக்கப்புறம் வந்து உடைச்சா உடையணுங்க. அதுதான் கரெக்டான பதம். இன்னும் நல்லா கெட்டியாக உருண்டை வேணும்னா நல்லா இன்னும் தேனை கொஞ்சம் கலந்து உருட்டி வச்சுக்கலாங்க. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பிரசாதங்க. இது மாதிரி thaipoosam த்துக்கு செய்யுங்க. பாய்.